ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாளைக்கு மகாளய அமாவாசை வழிபாடு செய்ய வேண்டிய நல்ல நேரம் எதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணியில இருந்து 12 மணி வரை தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம் தான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து 6ல இருந்து 7 சூரிய கோரை இருக்கிறதா. கூடுமானவரை இந்த ஒரு மணி நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க பாருங்கள். நாளைய தினம் வந்து ஆற்றங்கரை ஓரம், கடற்கரை, பிரபல்யமான கோவில், குளத்தங்கரையில் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய சாங்கியம் வந்து நடைபெறும். அதாவது இதற்காக பிரத்யேகமாக பிராமணர்கள் அந்த இடத்துல இருப்பாங்க. அவர்களை வந்து நீங்கள் முன்னிலையாக வச்சுட்டு திதி தர்ப்பணம் வந்து கொடுக்கறது நம்மளுடைய குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற நாட்களிலெல்லாம் மறைந்த முன்னோர்கள் எமலோகத்தில் இருப்பார்கள். இந்த மகாலய பட்ச 15 நாட்களும் முன்னோர்கள் இந்த பூமியில் இருப்பார்கள். உங்கள் வீட்டில் தான் இருப்பார்கள். அவர்களை நீங்கள் அழைக்கவே வேண்டாம். உங்கள் வீடு தேடி வந்திருக்கும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்கள் பசியை ஆற்றி மீண்டும் அவர்களை பித்ருலோகத்திற்கு அனுப்புவது தான் சரி. உங்களால் முடியாதுன்றவங்க திதி தர்ப்பணம் வழிபாட்டை நாளைக்கு செய்ய முடியலைன்னு சொன்னாலும் உங்கள் கையால் 10 பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். உண்மையாக பசியோடு இருக்க மேலே எளியவர்களுக்கு, இதனால் வரை நல்ல சாப்பாடே சாப்பிடாத ஒரு 10 ஏழைகளுக்கு உங்கள் கையால் நாளைய தினம் சாப்பாடு வாங்கி கொடுத்து விட்டாலே போதும். அந்த முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு நிச்சயம் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.